வசுக்குட்டி பர்த்டே அன்னைக்கு காலையில் குளிச்சுட்டு ரெடியான அவங்க அம்மா இப்படி சனிச்சுக்கிட்டாங்க.
இந்த புடவையில நான் இன்னைக்கு ரொம்ப அழகா இருக்கேன். என்னை பார்க்க எனக்கே ரொம்ப பிடிச்சிருக்கு. கடவுளே, எனக்கு எதுக்கு இவ்வளோ அழகை கொடுத்த? அழகுக்கே அழகு இருக்கிற மாதிரி நான் இவ்வளோ அழகா இருக்கனே, என்னை பார்க்க எனக்கே பொறாமையா இருக்கு. எனக்கு இப்ப எல்லாத்துக்கும் சுச்சுவேஷன் பாட்டு வருமே, அந்த மாதிரி எனக்கு இப்ப நானே பாட்டு பாடணும்னு தோணுது. பஞ்சு மிட்டாய் சேலை கட்டி பட்டு வண்ண ரவுக்க போட்டு கஞ்சி கொண்டு போறவளே நெஞ்சி குள்ள நீ வாரியா புள்ள.
ஏய் ஏய், ஏய், என்னடி பண்ற?
ஏங்க ஏங்க பின்னாடி வந்து இப்படி கத்துறீங்க? நான் பயந்துட்டேன் தெரியுமா?
நீ பாடினதை கேட்டு பயந்து தாண்டி என்னமோ ஏதோ ஆச்சுன்னு ஓடியாந்த நானு.
என்ன சொன்னீங்க என்ன சொன்னீங்க? நான் பாடின பாட்டை கேட்டு பயந்துட்டீங்களா? உங்களுக்கு பொறாம. சின்ன வயசுல நான் ரொம்ப அழகா பாடுறேன்னு எங்க அப்பாவும் அம்மாவும் என்னை பாட வச்சு பாட வச்சு ரசிப்பாங்க தெரியுமா?
ஓஹோ, அதனாலதான் அவங்க சீக்கிரமா வைகுண்டம் போயிட்டாங்களா?
போங்க சும்மா எப்ப பார்த்தாலும் கிண்டல் பண்ணிட்டு. என்னடா பொண்டாட்டி இன்னைக்கு ஒரு அழகா புடவை கட்டு வந்து நிக்கிறாளே, அவளை ரசிப்போம், அவளை நினைச்சு ஒரு பாட்டு பாடுவோம்னு ஏதாச்சும் இருக்கா உங்களுக்கு?
ஓ, நீ அழகா புடவை கட்டிட்டு வந்து நின்னா உன்னை ரசிச்சு நான் பாட்டெல்லாம் பாடணுமா? அந்த நினைப்பெல்லாம் இருக்கா உனக்கு?
பின்ன இருக்காதா? நானும் ஒரு பொண்ணு தானே, எனக்கும் ஆசை பாசம்லாம் இருக்கும்ல.
சரி சரி, என்ன பண்றது, பாடி தொலைக்கிறேன், கேட்டு தொலை.
பாடுங்க பாடுங்க.
அழகான ராட்சசியே, அடி நெஞ்சில் வெடிக்கிறியே, முட்டாசு வார்த்தையில பட்டாசு தெடிக்கிறியே, அடி மனசாருவா மனையில் நறுக்குறியே.
பாட்டும் தெரியாது ஒன்றும் தெரியாது, பாட்டை தப்பு தப்பா பாடுறீங்க.
நான் என்ன எஸ்பிபிவா அப்படியே பாட்டு அப்படியே பாட? ஏதோ எனக்கு தெரிஞ்ச நாலு வரிய பாடினேன், அதை ரசிப்பியா? அதுல ஒரு நொட்டை சொல்ற.
சரி விடுங்க, என்ன ஒரு அழகான ராட்சசி சொன்னீங்களே, அது போதும் எனக்கு.
நான் உன்னை ராட்சசி அப்படின்னு சொன்னா நீ திட்டுவல, அதுக்கு தான் உன்னை அழகான ராட்சசின்னு பாட்டா பாடி திட்டினேன். அது தெரியல உனக்கு. நீ ஒரு சரி சரி, அது எதுக்கு என் வாயில சொல்லுவானே, விடு.
என்ன சொல்ல வரீங்க இப்ப? என்ன அப்ப நான் கோவக்காரி, நான் உங்ககிட்ட சண்டை போடுறேன்னு சொல்ல வரீங்களா?
அம்மா தாயே, நான் ஒன்றும் சொல்லல. எனக்கு ஒரு டவுட்டு, இன்னைக்கு பாப்பாக்கு பர்த்டேவா உனக்கு பர்த்டேவா?
இது என்ன கேள்வி, பாப்பாக்கு தான்.
அப்ப எதுக்கு நீ பர்த்டே பேபி மாதிரி நீ ரெடியா இருக்க? பாப்பாவை ரெடி பண்ணியா இல்லையா?
என்னது புது புடவை கட்டிட்டு இருக்கனா? இது உங்களை பார்க்க புது புடவை மாதிரி இருக்கா? நீங்க அப்படியே புடவை எடுத்து கொடுத்துட்டீங்க பாரு, நான் கேட்ட உடனே. நான் வீட்டில் இருக்க ஏதோ பழைய புடவை கட்டிட்டு இருக்கேன்.
அம்மா, உங்ககிட்ட எதை கேட்டாலும் பிரச்சனை. சரி சரி, குழந்தைங்க ரெடி ஆனாங்களா இல்லையா அதை சொல்லு.
அவங்கள ரெடி பண்ணிட்டு தான் நானும் ரெடி ஆயிருக்கேன்.
சரி அப்ப வாங்க, கோயிலுக்கு போயிட்டு வந்துருவோம் சீக்கிரமா. அப்புறம் கோயில்ல ஜனம் வந்துடும்.
போயிட்டு வரலாங்க.
அதுக்கப்புறம் எல்லாரும் கிளம்பி வசுக்குட்டிக்காக கோயிலுக்கு சாமி கும்பிட வந்தாங்க.
ஏங்க ஏங்க பாருங்களேன், வசுக்குட்டி இந்த பாவாடை ஜாக்கெட்ல ரொம்ப அழகா இருக்காள.
ஆமா ஸ்ரீதேவி, இந்த பட்டு பாவாடை, அவ தலையில இருக்க கொண்டை, அந்த கொண்டையில இருக்க பூவு, அவ நெட்டுச்சுட்டி பார்க்க பாரு, என் குழந்தை தேவதை மாதிரி இருக்காள. அப்படியே நிலா குட்டி கூட ரொம்ப அழகா இருக்கா.
நான் என் குழந்தைய பத்தி எப்படி இருக்கா சொல்லுங்கன்னா அவர் குழந்தைய சேர்த்து சொல்லுவாரு. ரெண்டு பேருமே அழகா தான் இருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் சும்மாலாம் அழகா இல்லை, அவங்கள நான் அழகா இருக்கிற மாதிரி ரெடி பண்ணியிருக்கேன். அதுக்கு தான் நிலா குட்டியும் சேர்ந்து இன்னைக்கு அழகா தெரியுது அவங்களுக்கு.
சரி சரி, நட மூடிட்டு போறாங்க, வா உள்ள போய் சாமி கும்பிடுவோம்.
வச்சுக்குட்டி, இப்போ நம்ம ஜேஜி கும்பிட வந்திருக்கோம். நீ ஜேஜி கிட்ட என்ன கேட்ப? ஜேஜி ஜேஜி சொல்லாமா. பாருங்களேன் எவ்வளவு அழகா ஜேஜி ஜேஜி சொல்றானே.
ஐ ஐ பாருடி, நம்ம புள்ள பேச ஆரம்பிச்சிருச்சு.
ஆமாங்க, இப்பெல்லாம் கூட அத்தை, அம்மா, அப்பா அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு ஒரு வாட்டி சொல்ல ஆரம்பிச்சிட்டா. வச்சுக்குட்டி அக்கா சொல்லு. இந்த கருப்பிக்கு வேற வேலையே இல்லை. இவகிட்ட எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன், வசுக்கிட்ட இவ வந்து அக்கான வார்த்தையை சொல்லக்கூடாதுன்னு. பாரு அவங்க அப்பா முன்னாடி என்னெல்லாம் நடிச்சிட்டு இருக்கான்னு. இருக்கு இருக்கு, வீட்டுக்கு வாடி, உனக்கு இருக்கு. சரி சரி, வாசல்ல நின்று பேசினதெல்லாம் போதும், வாங்க கோயிலுக்குள்ள போவோம்.
அதுக்கப்புறம் எல்லாரும் கோயிலுக்குள்ளே போய் சாமியை கும்பிட்டுட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க.